வரைக்கும் வித்துருக்கீங்க. ஒரு தாயாடு 2 குட்டி.
15 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன். அந்த சார்
சிலர் ஆடு வளர்ப்புல ஆனாஜி லட்சங்கள் சம்பாதிக்கும், கோடிகள் சம்பாதிக்கும்னு சொல்றாங்க. நான் வீடியோ எல்லாம் பார்க்க முடியல.
சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், பண்ணையில சம்பாதிக்கலாம்.
கொடியாடு ரகத்தை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? பள்ளையாடு வளர்க்கலாம், அந்த பள்ளையாடு வளர்க்கலாம், கேரளா ஆடு வளர்க்கலாம், அந்த காது நீளமான ஆடு வளர்க்கலாம்.
கொடியாடுனா எங்க ஏரியால இந்த ஆடு தான் இருந்துச்சு.
இதை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
இது எங்களுடைய பூர்வீக ஆடு, அதனால நாங்க செய்தோம். மற்றபடி நம்ம வாங்கி இங்கெல்லாம் செய்யறது நம்மளுக்கு அதுல உள்ள விஷயங்கள் தெரியாது. இப்ப இது தாக்கு பிடிச்சிக்கிறது மழையில, அது தாக்கு பிடிக்கணும்ல.
தாக்கு பிடிக்காதுன்னு
ஆமா, செல்லாம நீர் சத்து உள்ளது தாக்கு பிடிக்காது இல்ல. அதான் சொல்ல ரேஸ் மாடு மாதிரி எல்லா மாடும் ரேஸ்ல ஓடாது இல்ல. எல்லா ஆடும் 12 கிலோமீட்டர் நடக்காது இல்ல.
நடந்துக்கிடாது,
அந்த ஊர்காட்டுல இருக்கு ஆடுகள் நிறையா. இது 12 கிலோ பத்த முடியாது இல்ல, போவாது இல்ல, வராது இல்ல.
அவ்வளவு தூரம் போயிட்டு வந்துக்கிடாது.
பெல இருந்தா தானே. விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் எல்லா தொழிலுமே தெய்வ தொழில். நான் இப்ப ஆடு மேய்க்க வந்திருக்கேன், நான் அழுக்கா தான் இருப்பேன். என்னை மதிக்கணும்ல. நான் சட்டை போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டை போட்டு மாதிரி இருக்கும்போது இந்த ஆட்டை வாங்கிட்டு வந்தேன்.
அந்த குட்டியை மாதிரி அந்த வேலை.
இப்ப இருக்கிறதுலே இப்ப எனக்கு வயசு கூட நாடு இந்த ஆடு தான். இப்பவும் 6 ஈத்து யூனிட், இன்னும் ஒரு 3 ஈத்து வரைக்கும் நல்ல வலுவா ஈனும்.
எத்தனை வருஷம் ஆச்சு இதுக்கு? எத்து வரைக்கும்
9 ஈத்து வரைக்கும் அந்த ஆட்டுக்கு.
9 10 எத்து வரைக்கும் மேக்ஸிமம்.
அது நம்மளுடைய வளர்ப்பு, நம்மளுடைய மேய்ச்சல் திறமையில அது இவ்வளவு இருக்கு. ஒரு 7 ஈத்து வரைக்கும் தான் நார்மல் கணக்கு. அது பக்கத்துல நிக்கிறது பூராமே அதுல உள்ள குட்டிகள் தான் நிறைய வச்சிருக்கேன். பழைய ஆட்டுல உள்ள குட்டிகள் வச்சிருக்கேன். அதுவும் போக நான் 1 2 புதியம்புத்தூர் சந்தையிலையும் வாங்கினேன். இந்த கிடாயெல்லாம் இப்போ 3 ஒரு 2.5 வருஷம் ஆகுது.
அதான் கிடாயினா
இப்ப இந்த கிடாய் வந்து இன்னும் ஒரு 5.5 வயசு வரைக்கும் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு இந்த ஆடு ஒரு 25 ஆட்டை சமாளிக்கும். அப்ப நம்ம அது பிளமா இருந்தா தான் 20 ஆட்டை சமாளிக்கும். பழக்கம் இல்லாதனால வெளியில போய் வாங்க மாட்டேன். அதனால வரிசையா கிடாய் போட்டிருக்கேன். அந்த கிடாய் இப்போ கிடக்கு தற்சமயத்துக்கு. அதுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா இது விழும்.
இது
அதுக்கு அடுத்தால கிடாய் வேணும்னு சொல்லி இன்னொரு கிடாய் போட்டிருக்கேன்.
இன்பிரீடிங்னு சொல்றாங்களா, சொந்தத்திலே கல்யாணம் முடிச்சா
இன்பிரீடிங் அதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் ஆகல. வந்துச்சு அதெல்லாம்
வளர்ச்சி குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்னு சொல்றாங்களா டாக்டர்?
அப்படி ஒன்றும் வரல. எனக்கு இந்த கழுத்துல கட்டி மட்டும் வந்துச்சு ஒரு குட்டி. அந்த குட்டி பிறக்கும் போதே ஒரு குட்டி செத்து வந்துட்டு இன்னும் ஒரு குட்டி வந்து பிறந்து கொஞ்ச நாளா இருந்துச்சு. நான் அங்க ராமையன்பட்டி ஆஸ்பத்திரி கொண்டு போய் காட்டினேன். காட்டினதுல அவங்க பிறந்த அன்னைக்கு மறுநாள் கொண்டு போனேன். அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், இருக்கிற வரைக்கும் பாத்துக்கிறதுன்னு சொல்லி நான் கொண்டு வந்து கொஞ்சம் பெரிய குட்டியா வந்து திரும்ப செத்து போச்சு. வேற ஏதோ அதுக்கு அட்டாக் வந்து போயிட்டு. ஆனா நான் பராமரிப்புல ஜாஸ்தியான நஷ்டம் எனக்கு வரல, ஜாஸ்தியான நோயும் வரல.
வரல.
நான் கரெக்டா அந்த தடுப்பூசி கிரீம் மருந்து கரெக்டா கொடுத்துருவேன். அதே மாதிரி டெய்லி வரும்போது ஆடு காலில் முள் அடிச்சு நொண்டுனாலும் உடனே பார்த்துருவேன். இப்போ எங்களுக்கு தமிழ் வைத்தியத்துல இப்போ ஒரு ஆட்டுக்கு இந்த செடியில கால் போட்டுட்டு எடுக்கும்போது லேசா அந்த குச்சோ ஏதோ பட்டிருக்கு ஒரு கண்ணுல இப்போ தண்ணி வந்துகிட்டு இருக்கு.
என்ன மருந்து கொடுத்தீங்க?
இப்போ 2 நாள் ஆச்சு. இப்போ நான் இன்னைக்கு அந்த குட்டிக்கு கோவ கொலை இருக்கு, கோவ கொலை, கோவப்பழம்னு சொல்லுவாங்க.
என்ன செய்தீங்க வைத்தியம்?
அதுல உள்ள கொலையை கொண்டு வந்து அதுல கல் உப்பு வச்சு கசக்கி அந்த கண்ணுல புளிஞ்சிருக்கேன். இப்போ 2 நாளா புளிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னைக்கு 3வது நாள் புளியணும். இப்போ அது கொஞ்சம் கண்ணை பார்த்துக்கிட்டு கண்ணு சரியா வந்துட்டா விட்டுறலாம்.
எத்தனை நாள் புளி வேண்டி இருக்கும்?
எப்படி 4 நாள் 5 நாள் புளிவேன். அது கோவ இலையும் உப்பும் கசக்கி அந்த தண்ணியை மட்டும் விடணும். அதுல லேசா 2-3 சொட்டு விட்டாலே கண்ணு நிறைஞ்சிரும், சரியா வந்துடும்.
லைட்டா
ஆமா, சின்ன சின்ன நோய்களுக்கு பார்த்துக்கலாம்.
ஏதாவது நிறைய தின்னுட்டு வயிறு உப்பசம் ஆயிட்டு வயிறு வயிறு
அப்படி ஆயிட்டுன்னு சொன்னா இப்ப நாங்க செவனப்பு வாங்கி கொடுத்தோம் ஒரு வருஷம். அப்படியும் சில இது கேக்கு, சில இது கேட்காது. வெத்தலை மிளகுன்னு சொல்லுவாங்க. நான் இதுவரை கொடுத்ததுல நான் ஒரு ட்ரிப் மட்டும் செவனப்பு வாங்கி கொடுத்தேன். அப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. அப்பவும் கஷ்டம் தான் அது.
அந்த கம்ப்ளைண்ட் உங்க ஆடுகள் வராது. நடக்கலாம், தூரம் நடக்க நடக்க செபிச்சிரும், என்னத்தை பட்டாலும் செபிச்சிரும்.
எனக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய ரொம்ப ஜாஸ்தியான பெரிய பெரிய நோயின்னு சொல்றது நோய் நம்மளுக்கு வரல. ஆனா பராமரிப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கு. இப்படி அடைச்சிருக்கேன்னா இவ்வளவு உயரமாவது மேடு இருக்கணும். அப்பதான் மேடு இவ்வளவு மேடு ஒரு ஒரு முளை இங்க தண்ணி நின்னாலும் அங்க நீர் ஊத்து அடிக்காது.
ஓ, செட்டு கண்டிப்பா மேடு இருக்கணும்னு என்ன மேடு இருக்கணும்.
கொஞ்ச நேரம் நிக்கணும், இங்க பெயிரும்.
ஓ சரி.
ஆனா ஓட கொடுத்துருக்கேன், இருந்தாலும் அந்த நீர் ஊத்து மேல அடிக்காது.
ம் ம் ம்.
அப்ப நீர் ஊத்து அடிச்சு அதுல ஆடு படுத்துதுன்னா காய்ச்சல் வரும்.
அப்ப கண்டிப்பா மேடா இருக்கணும். மேடு.
கீழே தரையை அந்த போட்டிருக்க தொழு போட்டிருக்க இடத்துல கொஞ்சம் நல்லா உள்ள மேடு இருக்கும். இந்த போட்டிருக்கேன் பாருங்களேன், இங்க இந்த போட்டிருக்கேன்ல, இவ்வளவு மேடாது இருக்கணும்.
ம்.
அப்பதான் மழை பெஞ்ச தண்ணி இங்க நின்னாலும் அங்க நீர் ஊத்து அடிக்கும்.
எத்தனை நேரம் கிளீன் பண்ணீங்க அதை?
டெய்லி தூக்கணும் மழை பெஞ்சா. இந்த கொஞ்சம் லேட் ஆயிட்டு எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்தனால இப்போ தூக்கல. இப்போ நாளைக்கு விடிய காலம் இது தூத்தாகணும். வெயில் காலத்துல 2 நாளைக்கு ஒருக்க தூத்து விடுவேன். மழை காலத்துல டெய்லி தூத்தே ஆகணும்.
என்ன காரணம் மழை காலத்துக்கு ஒரு நேரம் தூக்கணுங்க?
ஏன்னா காலில் ஈரம் ஜாஸ்தியா நின்றுட்டே இருக்க கூடாது. தூத்தல் விழும்போது சவதி இருக்கும், தொழில் இதுல லேசு சவதி இருக்கும். இப்ப இந்த சவதி காயணும்னா நம்ம அங்க தூத்தாகணும்.
சவுதி இருந்தா எதுவும் பாதிப்பு வருமா?
கால் புண்ணு வந்துட்டுனா போச்சு இல்ல. ஆட்டுல நோய் வந்துகிட்டு ஆரம்பிச்சிட்டுனா நம்மளுக்கு வேலை கூடியும் செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. நம்மளுடைய பராமரிப்புல தான் நம்ம அதை பத்திரமா வச்சுக்கணும். ஒவ்வொரு சின்ன சின்ன நோய்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருந்தா நம்ம செய்யற வேலையை விட்டுட்டு அதிகமான வேலையாகும். ஆனா பனை ஓலையில தான் தொழு போடணும். வேற எந்த ஓலையில போட்டாலும் என் பார்வைக்கு அது செட் ஆகாது. அதே மாதிரி கூடு கட்டி வச்சிருக்கேன்னா அந்த கூட்டுக்குள்ள குட்டி போடும்போது
அந்த கூடுல என்னெல்லாம் என்னெல்லாம் வச்சு செஞ்சிருக்கீங்க இது?
இது வந்து மூங்கில் கம்பை வச்சு நாங்க கூடு கட்டியிருக்கோம். கூடு கட்டி மேல பனை ஓலையை வெட்டி சிரவு பிடிச்சி மேல கட்டி வச்சிருக்கோம். இது இந்த கூடு கட்டுறதுக்கு 10 நாள் ஆகும். வெயில் காலத்துலயும் உள்ள கூலிங்கா இருக்கும், மழை காலத்துல உள்ள கூட்டை திறந்தோடனே வெக்கையா இருக்கும். நீங்க எந்த மழையில வேணாலும் வச்சுட்டு போங்க, நீங்க குட்டியை வந்து திறக்கும் போது உள்ள இருந்து வெக்க உங்க மூஞ்சில அடிக்கும். அதுக்கு அந்த பவர் இருக்கு, மாறிக்கிடுது.
அது அது தக்கன மாறிக்கிடும்.
அந்த ஓலைக்கு அந்த ஆண்டவன் அவ்வளவு பவர் கொடுத்துருக்கான்.
பண ஓலை தான்.
பனை ஓலை தான், வேற எந்த இதுவுமே ஆடு மாடுகளுக்கு எனக்கு செட் ஆகாது. இப்போ வேற வேலை செய்ய ஆள் இல்லை, பணம் ஏற ஆள் இல்லை, ரொம்ப கஷ்டத்துல ஓடுறதுனால அவங்க அவங்க ஆசைப்பட்டா சீட்டு அது இதுன்னு போடுறாங்க. போட்டாலும் வெக்க நின்றுச்சுன்னா ஆடு நோய் ஜாஸ்தியாகும். வெக்க ஆட்டுல பிடிக்க கூடாது. இப்ப நம்மளுக்கு மனுஷன் சொல்லுதோம்ல, மஞ்ச கம்மால வந்துட்டா எனக்கு காப்பாற்ற முடியாது, நீ காரையாருக்கு போங்கல்ல, இதே மாதிரிதான் எல்லாம்.
உங்க ஆடுகள்
அந்த ஹீட்டு வரும்போது தாக்கு பிடிக்காது. அந்த ஹீட்ல தான் எருக்கலே வருது, உடம்பு சூட்டுல தான் எருக்கல் வருது.
உங்க ஆடுகள் ஃபுல்லா இயற்கை தான்.
ஓரளவுக்கு முக்காவாசி இயற்கை தான். லேசு லேசா அந்த மருந்துகள் ஊசி போடு, தடுப்பூசி போடுறது, கிருமி மருந்து கொடுக்கறது, இதுதான் இப்போ இந்த காய்ச்சலுக்கு மாத்திரை கொடுக்கறது, இதுதான் ஓடுது.
அவ்வளவுதான்.
பெரிய நோய் எனக்கு வரல, இது வரைக்கும் வரல.
சரி.
அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு திரும்ப பைபாஸ்ல ஆடு அடிபடுது. வருஷத்துக்கு ஒரு ஆடு போகுது, எப்படி 7000 8000 10,000 வருஷத்துக்கு ஒண்ணு போகுது. ஆனா ஒன்னோட போகுது நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா மேய்க்கிறது நம்ம 4 வழி சாலையில, அவன் 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வரான், என்ன செய்ய முடியும்? அதுக்கு ஆட்டுக்கு தெரியுமா? அது வயிற்று பசியில இங்க இருந்து அங்க ஓடுது, அங்க இருந்து இங்க ஓடுது. அதுல எப்பாட்டு கிராஸ் ஆகி அடிபட்டா பட்டது.
உங்களுக்கு
ரொம்ப கவனமா 20 தொழுவுல 10 இருந்து ஆட்டை கொண்டு தொழுவுல அடைக்கிற வரைக்கும் நம்ம ஆட்டு மேலேயே கவனமா இருக்கும். மேய்ச்சல் நிலம் இருந்தா கொஞ்ச நேரம் பத்தி விட்டுட்டு நம்ம செத்த நேரம் நின்னுக்கலாம், ஒரு நிழல்ல உட்காரலாம். இது உட்காரதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் செய்தேன்.
உங்களுக்கு வயசு என்னாச்சு இப்போ?
58 வயசு ஆச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் ஓடும் சொல்லி உங்க கணிப்பு?
நம்ம நானா நினைக்கேன், இப்போ ஒரு 58ங்கும் போது ஒரு 65 வயசு வரைக்கும் ஓட்டலாமான்னு நினைக்கேன்.
70 வயசு.
65 வயசு வரைக்கும் ஓட்டலாமான்னு நினைக்கேன். அதுக்கு மேல ஆண்டவன் எத்தனை வயசு வரைக்கும் வந்தாலும் தான் நாளைக்கே கூப்பிட்டாலும் போய்தான். நான் பைபாஸ்ல ஆடு மேய்க்க தன்னை மறந்து தானே அலையுது இல்ல. அப்படிங்கும்போது பிரேக்கு நிக்காம யாரும் வந்தாலும் வந்தது. அப்ப நான் ஓரமா போனாலும் பிரேக்கு பிடிக்காம அவன் தலையில சரியில்லாம இருந்தானே பிரேக் இல்ல, டயர் வெடிச்சிட்டு லாவல வந்தா வந்ததுதான். மனுஷனுக்கு வந்து எப்போங்கிறது கேரண்டி கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்தேன். ஆனா மனசு சந்தோஷம்.
ஆடுகள் உங்க கண்ட்ரோல்ல இருக்குதா? சொல் பேச்செல்லாம் கேட்குதா ஓரளவுக்கு?
ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல்ல ஓரளவுக்கு போகும்.
வெள்ளாடு வெள்ளாடு ஒரு லிமிட்டை தாண்டா அந்த இஷ்டத்துக்கு போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இஷ்டத்துக்கு போகுதுன்னா மேய்ச்சல் தட்டுப்பாடானா கட்டுப்படுத்தி தான் ஆகணும். நீங்க தான் கட்டுப்படுத்தணும். மேய்ச்சல் இருந்துச்சுன்னா அளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலாம். மேய்ச்சல் தட்டுப்பாடு ஆகும்போது அது வயிற்றுக்காக எங்க வேணாலும் ஓடும், எங்க வேணாலும் போத்தானே செய்யும். அதுக்கு பசி. இப்ப நானே போறேன் 12 கிலோமீட்டர் போறோம்னா அந்த ஆட்டை மேய்க்க தானே போறேன். இப்ப அதுக்கு வயிறு முட்டாம நான் ஒரு வெட்டையில கொண்டு மறிச்சு மறிச்சு பத்திட்டு வந்தா எப்படி சரியா வரும்?
பசிக்குதான்
இந்த மேய்ச்சல் நிலம் இல்லாம பைபாஸ்ல மேய்க்க போய் ரொம்ப பயம். எனக்கே கேரண்டி கிடையாது.
கொடியாடுக்கு ஸ்பெஷலே வல்லநாடு தானே சொல்லுதாங்க.
சொல்லுதாங்க இருக்கு, விட மாட்டாங்கல்ல. மேய்க்க இடத்த அடைச்சாச்சா, வேலி போட்டு அடைச்சிட்டாங்கல்ல.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு
இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி வரைக்கும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடம் தான். இப்போ 10 வருஷத்துக்கு உள்ளுக்குள்ள அடைச்சிட்டாங்க.
அப்படியா?
பழைய ஆளுகள் பூரா நல்ல ஆடு மாடு வச்சு நல்ல வலுவா மேய்ச்சிருக்காங்க.
மலையெல்லாம் போயிட்டு வருமா அதுக்கு முன்னாடி?
அப்போ சில நேரங்கள்ல பத்தி விட்டுட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகலாம், சடங்கு வீட்டுக்கு போகலாம்ல, போனா வந்துரும்ல. உங்களுக்கு வயிறு முட்டும் போது அதுக்கு என்ன தேவை?
ஓ, அதனால பத்தி விட்டு வந்துருவீங்க, பாட்டில் மேய்ச்சிட்டு வந்துடும்.
சும்மா சில அவங்க இடம் கூட மற்ற ஆளுகள் நிற்கும் போது ஐயா நீ செத்த பாத்துக்கன்னு சொன்னா அவன் மேய்ஞ்சவனு திருப்பி விட்டா வந்துரும்ல. மெயின் மேய்ச்சல் நிலம் இல்லாம நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் ஆடு மாட்டை ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப மேய்ச்சல் நிலம் குறைஞ்சிக்கிட்டே வருது, ரொம்ப குறைஞ்சிட்டு. இப்ப நான் 7 வருஷத்துக்குள்ளேயே இப்போ
இன்னும் பிளாட் வர போடுறாங்களா? அங்கங்க பிளாட்டா போட்டிருந்தாங்களா?
போட்டு வேலி போட்டாங்கல்ல.
அதான்.
அப்படிங்கும்போது ஒண்ணும் செய்ய முடியல. அப்பவும் செய்ய அப்பமும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேய்க்க வேண்டியிருக்கு.
அப்ப அடுத்த தலைமுறைகள் இந்த தொழிலை அடுத்த தலைமுறைகள் எப்படி செய்யலாம்?
4 பேர் நாளை சொல்லுதான்
செய்ய வாய்ப்புகள் உண்டா? அப்போ
செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டாங்கும் போது ஆண்டவனா பார்த்து செஞ்சாதான் உண்டு. இயற்கையா பார்த்து நம்மளுக்கு வழி விட்டு காலமழை பெஞ்சு கொஞ்சம் மேய்க்கிறதுக்கு இடம் கிடம் இருந்தா எவனும் ஆடு மாடு கொஞ்சம் வச்சிருப்பான். அப்பமும் ஆண்டவனா பார்த்து எவனையும் மேய்க்கணும்னு சொல்லி வச்சிருந்தா தான் வச்சிருப்பான். இதெல்லாம் சில பேர் செய்வாங்க, சில பேருக்கு இது பிடிக்காதுல்ல. அழுக்கு போடாம நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு பேண்ட் சட்டை போட்டு நான் ஆடம்பரமா வாழணும்னு நினைக்கிறவன் இன்னும் ஆடு மாட்டு மேய்க்க வரமாட்டான். ஆளுகள் கஷ்டம் தான்.
வெளிநாட்டுல இதை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த தொழில் பண்ண ஆசைப்படுதாங்க, ஆடு மாடு இயற்கையோட இது பண்ண ஆசைப்படுதாங்க.
அவங்க ஏரியாக்கள்ல எங்க வேணாலும் செய்யலாம்.
செய்யலாமா? இது எப்படி, என்ன உங்க கருத்து?
மேய்ச்சல் நிலம் மட்டும்தான் வேணும். அதுக்கு வீடு வேணுமா, கார் வேணுமா, பைக் வேணுமா? ஒண்ணும் கிடையாது. மழை பெஞ்சா நனையாம நிக்கணும், நாய்க்கு கலைக்காம நம்ம ஒரு மனுஷன் ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அது தன்னால காட்டுல மேய்ஞ்சிட்டு படுத்துக்கிடுமே.
தாயாடுகளா வழக்கம் வச்சுல வெறும் பசுந்தீவனம் கண்டிப்பா தேவையோ?
அப்படிங்கும்போது கஷ்டம் தான். மேய்ச்சல் தான் எல்லாமே. எந்த தீவனத்தை போட்டாலும் நீங்க தன்னால மேய்ஞ்சி அதுல எவ்வளவு பால் இருக்கோ அந்த பால் மட்டும் தான் சத்து. அந்த புண்ணாக்கு தண்ணி அந்த தண்ணியை ஜாஸ்தியா குடிக்கும் போது நீர் சத்து இருக்கும், எடை இருக்கும், பலம் இருக்காது.
இல்ல கிடா குட்டிகளா இப்ப சிலர் வளர்க்குறாங்க, பச்சை தீவனமே கிடையாது,
அதான் சொன்னேன் முதல்ல சொன்னல, பிராய்லர் கோழியும் நாட்டுக்கோழியும் தான்,
அவ்வளவுதான். அதுக்குள்ள ஆன்சர் அதான், வேற ஒண்ணும் இல்லை.
வேற ஒண்ணும் கிடையாது.
காயடிச்ச குட்டிக்கும் காயடிக்காத குட்டிக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் உண்டா? என்ன அது, அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும், என்ன அது?
ஆமா,
சிலர் சொல்றாங்க காயடிச்சது நல்லா வளருது, காய் அடிக்காத வளர மாட்டுக்கு.
அது உண்மைதான். அது என்னன்னு கேட்டா காய் அடிச்சது வந்து கறி இருவிரும், கறி ருசி இருக்கும். காய் அடிக்காதது கொஞ்சம் கறி ருசி கம்மியா இருந்தாலும் எல்லா சத்தும் இருக்கும். அதுல 4 வருஷ கிடாயின்னா கொஞ்சம் அரை இதுல இருக்கும். மனுஷன் மாதிரி தானே, ஒரு வளர்ச்சி வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கறி இருவிரும்ல, கறி முத்த ஆரம்பிச்சிரும்ல. முத்த ஆரம்பிச்சு லேசு சவைச்சு தான் சாப்பிட்டாகணும்.
குக்கர்ல வச்சு, குக்கர்ல கூட ரெண்டு குக்கர்ல 4 விசில் எக்ஸ்ட்ரா வைக்கணும்.
நைசா திங்க முடியாதுல்ல.
கொடியாடு ரகத்தை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? பள்ளையாடு வளர்க்கலாம், அந்த பள்ளையாடு வளர்க்கலாம், கேரளா ஆடு வளர்க்கலாம், அந்த காது நீளமான ஆடு வளர்க்கலாம்.
கொடி ஆடுனா எங்க ஏரியால இந்த ஆடு தான் இருந்துச்சு.
இதை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
இது எங்களுடைய பூர்வீக ஆடு, அதனால நாங்க செய்தோம். மற்றபடி நம்ம வாங்கி இங்கெல்லாம் செய்யறது நம்மளுக்கு அதுல உள்ள விஷயங்கள் தெரியாது. இப்ப இது தாக்கு பிடிச்சிக்கிறது மழையில, அது தாக்கு பிடிக்கணும்ல.
தாக்கு பிடிக்காதுன்னு
ஆமா, சில நீர் சத்து உள்ளது தாக்கு பிடிக்காது இல்ல. அதான் சொல்ல ரேஸ் மாடு மாதிரி எல்லா மாடும் ரேஸ்ல ஓடாது இல்ல. எல்லா ஆடு 12 கிலோமீட்டர் நடக்காது இல்ல.
நடந்துக்கிடாது,
அந்த ஊர்காட்டுல இருக்கு ஆடுகள் நிறையா. இது 12 கிலோ பத்த முடியாது இல்ல, போவாது இல்ல, வராது இல்ல.
அவ்வளவு தூரம் போயிட்டு வந்துக்கிடாது.
விலை இருந்தா தானே போவோம். அதுக்காக நான் ரொம்ப வயசு வந்தாலுமே இந்த பண்ணக்காரங்க வெளியில இருந்து வேற யாராவது என்கிட்ட தோட்டம் இருக்கு நான் வளர்த்துக்கிறதுன்னு சொன்னா ஆடும் குட்டியுமா சேர்த்து வளர்க்கறது கொடுத்துருவேன். ரொம்ப வயசான ஆடு என்கிட்ட இல்லை, என்கிட்ட பூராமே இள ஆடா வச்சிருக்கேன். ஏன்னா நீ ரொம்ப தூரமா
ஒரு தாயாடு 2 குட்டியும் நீங்க எவ்வளவு ரூபாய் வரைக்கும் வித்துறீங்க?
அந்த ஆட்டை பொறுத்து கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு வரைக்கும் வித்துருக்கீங்க ஒரு தாயாடு 2 குட்டி?
15 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன். அந்த
சிலர் ஆடு வளர்ப்புல ஆனாஜி லட்சங்கள் சம்பாதிக்கும், கோடிகள் சம்பாதிக்கும்னு சொல்றாங்க. நான் வீடியோ எல்லாம் பார்க்க முடியல.
சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், பண்ணையில சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
அப்பவும் நஷ்டம் வரத்தான் செய்யும். அவங்க ஏதோ ஒரு வழியில செய்வாங்க. லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ண முடியும், அதுல வழி இருக்கும். ஏன்னா ஆடு நிறைய வச்சிருப்பாங்கல்ல. இப்போ நம்மளை வந்து ரோட்டில் மேய்க்கும் போது 30 ஆடுக்கு வச்சு மேலே மேய்க்க முடியல. அவன் 100 ஆடு வச்சு பண்ணையில வச்சிருந்தா 200 ஆடு வச்சிருந்தோம்னா மேய்க்கலாம்ல, வச்சுக்கலாம்ல.
கிடா குட்டியா வளர்க்காங்க. 50 குட்டி, 100 குட்டி, 200 குட்டி கிடா குட்டியா டக்குன்னு 4 மாசம் இடம் ஏற்றி அந்த வித்துருந்தாங்க.
டக்குன்னு எடை ஏறிடும்ல. அதான் நான் சொன்னல, பிராய்லர் கோழியும் நாட்டுக்கோழியும் தான் விட அதுதான் இருக்கு கடைசி வரைக்கும். நல்ல மாட சாமி கோயிலுக்கு உண்டான இடம் தான் இது. அதில் தான் நான் தொழு போட்டிருக்கேன். அந்த கோயில் தான் ஆட்டையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு, என்னையும் லேசா மனசுல அரை சந்தோஷத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. வேலை கஷ்டம் தான். இப்போ நம்ம வீட்டில் ஒரு 10 பிள்ளைக்கு ஒருத்தர் உழைச்சி சாப்பாடு கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவா, சார் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு ஆள் உழைச்சி சாப்பாடு கொடுக்கணும். அந்த மாதிரி நான் அலைஞ்சி அது வயிறு முட்டுது. அதனால ஒரு சின்ன சந்தோஷம்.
சரி, நீங்க இவ்வளவு தூரம் அலைதீங்களா? உங்களுக்கு ஏதாவது நோய்கள்லாம் வந்திருக்கா? சுகர் இருக்காங்க, ப்ரெஷர் இருக்காங்க?
அதை நான் செக் பண்ணலை இது வரைக்கும். இருந்தா இருக்கு, போன அன்னைக்கு போது நான் வச்சுட்டேன், விட்டுட்டேன்.
ஒண்ணும் இல்ல. 60 வயசு ஆட்கள் வருஷத்துக்கு 2 லட்சம் செலவழிக்க, 3 லட்சம் செலவழிக்க, காப்பீடு போடு.
இருக்கவங்க செலவழிப்பாங்க, நம்ம என்ன செய்யணும்? நான் தான் சொன்னல உங்கள்கிட்ட ஒரே வார்த்தை, எல்லா டாக்டரும் வந்து நடந்து போங்க, எல்லாராலையும் நடந்து போக முடியாது. ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் அது சரி. ஒரு விவசாயம் பண்ணது வீட்டில் பிறந்திருக்கோம், நம்ம படிச்சுட்டு சும்மா இருக்கோம், ஒரு தொழில் பார்க்கணும்னா ஒரு வாழை வெட்டப்போ ஒரு மரம் வெட்டப்போ அந்த வேர்வை வெளியில போன உடனே பாதி நோய் போயிடும்.
உங்களுக்கு நடக்கிறதான் தொழிலே.
தொழில். அதுவும் போக இன்னொன்று பெரிய விஷயம், பழைய ஆளுகள் சொல்லியிருக்க விஷயம் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், நீ காலையில எந்திரிச்சு வெளியில போயிட்டு முங்கி குளிச்சேன்னா பாதி நோய் போயிடும். அது குளமா இருந்தாலும் சரி, வாய்க்காலா இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலும் சரி, கிணறா இருந்தாலும் சரி, புல் உடம்பு முங்கி குளிக்கணும். ஒரு 5 நிமிஷம் நீ 10 நிமிஷம் நீ முங்கி குளிச்சேன்னா உனக்கு உன் உடம்புல இருக்க நோயில பாதி நோய் போயிரும்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ அதை செய்தேன். ஏன்னு கேட்டால் நான் படுத்து எந்திரிச்ச உடனே என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த வெளியில போய் குளிச்சா தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக புது மனுஷனா வந்த மாதிரி இருக்கும்.
ஆடு மேய்க்க போற இடத்துல பாம்பு, பல்லிய, பூச்சை பட்டாலும்
எல்லாமே வந்தா வந்ததுதான். இது வரைக்கும் அப்படி எனக்கு வந்து கடிக்கவும் இல்லை, கடிச்சாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கவும் செய்யாது.
ஆடுக்கு பூச்சி பட்டா ஏதாவது கடிச்சுன்னு ஏதாவது கடிச்சிருக்கா? இது வரைக்கும் அப்படி எதுவும் நடந்திருக்கா? ஏதாவது கொடுப்பீங்களா என்ன? ஆடு
காட்டுக்கு நாய் கடிச்சதுக்கு ஊசி போட்டுருக்கான். ஒரு ட்ரிப்பு நாய் கடிச்சு போட்டு சரியாயிட்டு அந்த ஆடு சரியா வந்துட்டு.
சரியாயிட்டுங்களா?
ஆனா ரொம்ப கடிச்சு பிக்கல, லேசா வாய் போட்டுச்சு. நான் அதுக்குள்ளே போயிட்டேன் கிட்ட.
நாய் தான் இதுக்கு கிலோடி வந்துருமா வரணும்னு நினைச்சா இந்த உங்க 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 வலைக்கு கிலோடி நாய் வரும்ல?
இங்க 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 வரும். இங்க கடிநாய்கள் இல்லை. இப்ப கடிநாய்கள் இருந்தாலும் நாங்க கொஞ்சம் அதை பராமரிச்சிருவோம். கடிநாய்கள் இப்ப இங்க இல்லை, வேற இங்க கூட இல்லை.
இல்ல.
காடுகள்ல இருக்கு, மற்ற இடங்கள்ல கிடக்கு.
ஏன்னா சிலர் பண்ண போட்டுட்டு சொல்றாங்க, ஐயோ கிலோடி நாய் பறிச்சுட்டு வந்துட்டுங்க.
ஆமா, வந்துரும் வந்துரும், கூட்லையும் கிளை கூடி வந்துரும். எல்லாமே பாதுகாப்பா தான் வச்சிருக்கோம். விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் எல்லா தொழிலுமே தெய்வ தொழில். நான் இப்ப ஆடு மேய்க்க வந்திருக்கேன், நான் அழுக்கா தான் இருப்பேன். என்னை மதிக்கணும்ல. நான் சட்டை போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு நான் அந்த வேலையை செய்ய முடியாது.
கண்டிப்பா
அப்ப நீ பேண்ட் சட்டை போட்டிருக்க, ஆபீஸ்ல வேலை பார்க்க, அப்ப என்னைய மரியாதைலாம் பேச விடாதுல்ல.
கண்டிப்பா
நீ ஒரு சொத்து வச்சிருக்க, என்கிட்ட சொத்து இல்லை.
விவசாயிகளுக்கு மதிப்பு இல்லை. என்ன
நீ உன் தோட்டம் இருக்கு, நான் ஆடு மேய்க்கேன். அந்த தோட்டத்துல வெளியே எருக்கல் இருக்கு, வேற பில்லு இருக்கு, அதுல போய் ஆடு மேய்ஞ்சிருது. ஐயா தூர பத்துனா பிரச்சனை இல்லை. ஏய் ஆட்டை எங்க விடுத அப்படின்னா அப்ப அந்த எருக்கலை செடியவோ அந்த கொலையவோ நீ திங்க முடியாது.
ஆடு தான் தின்னு அதை மக்களுக்கு மருந்தா கொடுக்குது.
குடுக்க அதை திங்க விட மாட்டேங்கான். ஏசுதான் இல்ல, சத்தம் போடுதான் இல்ல. ஆடு மாடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில்கள் கஷ்டமான தொழில் மேய்க்கும் போது கொஞ்சம் மழுங்கி தான் ஆகணும். 30 ஆடு வச்சிருக்கேன்னா அந்த ஆட்டுல உள்ள கறியை நான் திங்க போறது இல்லை, நான் சாப்பிட போறது இல்லை, நான் விற்க போறேன், யாரோ சாப்பிட போறேன், எவன் பசியோ ஆத்தத்த போகுது. அது ஒரு உணவுப் பொருள் தானே. ஆனா கஷ்டமான தொழில், மனசுக்கு சந்தோஷமான தொழில். என்னைய பொறுத்த வரைக்கும் ஏன் தொழில்? அதுக்காக இந்த தொழிலை மட்டும் வச்சு உலகம் வாழாது இல்ல. எல்லா தொழிலும் தேவைப்படுது இல்ல. கம்ப்யூட்டர் வேணும், படிப்பு வேணும், எல்லா லாரி வேணும், பஸ் வேணும், எல்லாம் வேணும்ல.
கண்டிப்பா.
அவங்க அவங்களுக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்கோ அந்த தொழிலில் அவங்க திறம்பட செய்யணும், மனசார செய்யணும் அந்த தொழிலை.
சரி.
ஏதோ நம்ம பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யும்போது அந்த வேலை முழுமையான வேலையாகாது.